அப்படி ஏன் காட்டிங்க?
அப்படி வந்து நான்
இந்த பேர் காசி பிள்ளை ஏ வனிதா. என் மகள் ரெண்டாயிரத்தி ஒம்பது மூன்றாம் மாதம் நாலாம் தேதி ரெட்டை வாய்க்கால் மாத்தளன் நோக்கி போகும்போது காணாம போயிருந்தா. அதன் பிறகு நான் எனது மகளை காணவில்லை என்று தேடி திரிஞ்சு எங்கேயுமே எனக்கு கிடைக்கவில்லை. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தை மாதம் ஏழாம் தேதி எனது மகளை நான் இப்போ வந்திருக்கிற ஜனாதிபதியோடு நிற்பதை கண்டு நூறு நாள் திட்டம் புதிய நாடு என்ற பேப்பரில் எனது மகள் நிற்பதை அடையாளம் கண்டு நான் எல்லாரிடமும் கூறியிருந்தேன். அமைச்சர்மார்களோடும் கதைத்தேன். ஜனாதிபதியோடையும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஏழாம் மாதம் எட்டாம் மாதம் ஏழாம் தேதி நல்லூர் கைலாச பிள்ளையார் கோயிலுக்கு அவர் சென்றிருந்த போது அவரை அங்கே சந்தித்து நான் எனது மகளையும் அந்த பேப்பரையும் காட்டி அவரை தெரியப்படுத்தி அவரோடு கதைத்திருந்தேன். உங்களிடம்தான் பிள்ளை இருக்கிறதாக எனக்கு தெரிய வந்துள்ளதண்டு நான் அவரிடம் ஆதாரத்தை காட்டி கதைத்தேன். அவர் எனக்கு சொன்ன வார்த்தை, நான் எங்கே இருந்தாலும் நான் அதை விசாரணை செய்து நான் அவை விடுதலை செய்கிறேன் என்றான் எனக்கு நல்லூரில் அங்கே என் வீட்டில் வச்சு சொல்லி இருந்தார். இதுவரைக்கும் நான் பிறகு அவரை சந்திக்க எத்தனையோ முயற்சி செய்தேன். அவரை சந்திக்கலாம் போயிருந்தது. அதனூடாக நான் எத்தனையோ பேரை சந்திச்சிருக்கின்றேன். கடைசியாக விக்னேஸ்வரன் ஐயாவையும் சம சந்தித்து நான் எனது பிரச்சனையை சொல்லி அவரிடம் கேட்டு அவரிடம் ஆதாரத்தை கொடுத்தேன். அவர் போய் அங்கே கதைச்ச பொழுது இப்போதான் அவருக்கு எனது மகள் தன்னோடு நிற்பதாக தனக்கு தெரிய வந்துள்ளதாகவும் தான் இப்போ சொல்லியிருக்கிறார். என்னென்னா, அந்த தான் போய் ஸ்கூலில் படம் எடுத்திருக்கிறன்றதை அவர் ஒத்துக்கொண்டிருக்கிறார்.
அப்படி ஏன் காட்டிங்க?
அப்படி வந்து நான்.